Welcome back to our channel TNPSC வட்டி மட்டும் கணக்கிடுதல். ஒரு தொழிலாளி 10,000-த்தை ஆண்டொன்றுக்கு 3.5 தனி வட்டியில் ஒருவரிடமிருந்து கடனாக பெறுகிறார். 10 ஆண்டுக்கு பின் அவர் செலுத்த வேண்டிய வட்டியை மட்டும் கணக்கிடவும். வட்டியை மட்டும் கணக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ வாங்குறாரு? 10,000. 10,000 இன்ட்டு 3.5% வாங்குறாங்க. 100க்கு இதை இது பண்ணால் 350 வருது. டிவைட் பண்ணால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க? 10 ஆண்டுக்கு பின் அவர் செலுத்த வேண்டிய வட்டி. இதை நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இதை வந்து நம்ம 10 மாதத்துக்கு கண்டுபிடிக்கணும். அப்போனா 350 இன்ட்டு 10 3500. அவர் வந்து வருஷத்துக்கு வட்டி மட்டும் 3500 ரூவா கொடுக்கணும். அவரோட முதல் வந்து எவ்வளோ? 10,000 ப்ளஸ் வட்டியோட 3500, 13,500 ரூவா வந்து அவர் மொத்தமாக கொடுக்கணும். ஆனால் நம்மளுக்கு கணக்கில் வந்து வட்டி மட்டும்தான் கேட்டிருக்காங்க. வட்டி மட்டும் 3500 ரூவா தான் 10 வருஷத்துக்கு. இதுதான் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.